ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நாங்கள் எங்கள் வீட்டில் இன்னைக்கு ஒரு பொங்கலுக்காக வெள்ளை அடிக்கிறதாக வீடெல்லாம் க்ளீன் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அற்ப ஒரு நாங்கள் எப்படின்னா ரொம்ப ஒரு பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த வருஷத்துக்கு முன்னாடி முத முத எங்கள் அப்பா வாங்கின இந்த எல்ஜி ஃபோன் தான் பார்த்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு இருக்கும். அந்த நேரத்தில் இந்த ஃபோன் வாங்குறதுக்கு அது எவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு, அந்த ஃபோன் வாங்குறதுக்கு காசு கிடையாது, இருந்தாலும் அதை ரெடி பண்ணி வாங்கி இந்த ஃபோனை வாங்கிட்டு வரும்போது இருந்த சந்தோஷம் எவ்வளோ சந்தோஷமா இருந்துச்சு தெரியுமா? ஆனால் அந்த ஃபோனில் எங்கள் அப்பாவுக்கு தெரியாமல் எதையாவது நோண்டி வச்சிருவோம் பார்த்துக்கோங்க. ஆனால் அதில் ஒரு சைலண்ட் விழுந்துரும். அதை எடுக்கிறதுக்கு பஜாருக்கு ஓடின காலம்லாம் நிறையா உண்டு. ஆனால் இப்போ இந்த ஃபோனை எப்படின்னா ஒட்டடிக்கு க்ளீன் பண்ணும்போது இந்த ஃபோன் கிடச்சிச்சு. இந்த ஃபோன்லாம் வச்சு இப்போ அப்போ இருந்த சந்தோஷம் இப்போ இருபதாயிரம் முப்பதாயிரம் கொடுத்து வாங்குறோம். ஆனால் இப்போ அந்த சந்தோஷம் இல்லை. ஏன்னா இப்போ ஏகப்பட்ட மாடல் வந்துட்டு. அப்போ ஃபோன் வாங்குறதே பெரிய விஷயமா இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் மொத மொதல் வாங்கின ஃபோனு பத்திரப்படுத்தி வச்சுருந்தீங்கன்னா நீங்களும் எடுத்துருந்து எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் இந்த ஃபோன் என்ன மாடலுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஃபோன் வாங்கின புதுசில் இதில் யாராவது ஃபோன் பண்ணிட மாட்டாங்களான்னு அண்ணன் மூணு பேர் இந்த ஃபோனே பார்த்துட்டு இருப்போம். ரெண்டு மூணு இதுக்குள்ள சண்டை தான் வரும். நான் தான் அட்டன் பண்ணுவேன், நான் தான் அட்டன் பண்ணுவேன்னு. ஆனால் இப்போ பாருங்கள், ஃபோன் வரதுன்னு தெரியல. இப்போ இருக்க ஃபோன்லாம் பார்த்தா அது பாட்டுன்னு அடிச்சுட்டு கிடக்கு, இது ஒரு பக்கம் கிடக்கு. இந்த ஃபோனில் ஃபோன் வராதான்னு தவம் கிடப்போம். ஆனால் இப்போல்லாம் பாருங்கள், ஒரு ஃபோன் வந்துச்சுன்னா ஏன்டா ஃபோன் பண்ணுறானோ அப்படிங்கிற நிலமையில இருக்குது. இப்படி தான் இருக்குது இப்போ இருக்கிற ஃபோன் மாடல்லாம் பார்த்து என்ன செய்ய சொல்கிறீங்க?
இதே மாதிரி நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க.
உங்களுக்கும் இதே மாதிரி தோணுச்சுன்னா நீங்களும் கமெண்ட் பாக்ஸில் எஸ்ன்னு ஒரு கமெண்ட் பண்ணுங்க.